Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து இன்றைக்கி வந்து ஆடியோட இரண்டாவது செவ்வாய்க்கிழமை, ஆடியோட செகண்ட் டியூஸ்டே பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, கம்பு இருக்குல்ல, கம்பு மாவாகவே விற்கிது இப்போல்லாம். அதனால் வந்து கம்பு கூழ் செய்யலான் இருக்கேன். போன முதல் செவ்வாய்க்கிழமைக்கு பார்த்திங்கன்னா ராகி கூழ் காய்ச்சினேன். இந்த வாட்டி கம்பு கூழ் காய்ச்சினேன். அதுவும் நான் மாவாக தான் எடுத்துக்கிட்டேன், இதுவும் மாவாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பார்த்திங்கன்னா கம்பெல்லாம் ஊற வச்சு அதை மிக்சி ஜாரில் அடித்து எல்லாம் பண்ணும், அது டைம் இருக்காதுங்கிறதுனால நான் மாவாகவே வாங்கிட்டேன். பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி மாவாகவே விற்கும். இந்த மாதிரி விற்றுங்கிச்சுன்னா நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க வந்து ரெண்டாவது செவ்வாய்க்கிழமைக்கு நம்ம கம்பு கூழ் காய்ச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிண்ணம் ஃபுல்லாக வந்து கம்பு மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு பவுலில் வந்து எவ்வளோ மாவு எடுத்தனோ அதே பவுலில் வந்து 4 பவுல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் 4 பவுல் தண்ணி சொன்னால தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் அந்த பவுலில் பார்த்திங்கன்னா வந்து நல்லா குமிழாக, குமிழை விட கொஞ்சம் நிறையாவே மாவு எடுத்ததுனால நான் ஒரு 4.5 சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த பவுலுக்கு வந்து எப்படி சொல்ல, கொஞ்சம் கம்மியாகவும் இல்லாட்டி வந்து நல்லா சரிசமமாக எடுத்தீங்க, தலை தட்டி எடுத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 4 மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கூட எடுத்ததுனால ஒரு அரை பவுல் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். மொத்தம் 4.5 சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கிக்கணும் தண்ணியாக. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், நல்லா கட்டி இல்லாமல் இருக்கணும். கட்டியெல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல கம்பு கஞ்சி கூழுக்கு, அதை வந்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு இது வந்து ஸ்டவ் வந்து பெருசாகவே இருக்கட்டும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து பெருசாக வைக்கும்போது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து கொதி வர வரைக்கும் நம்ம இப்படி கை எடுத்துடலாம். ஆனால் கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து பெருசாக வச்சிருந்தோம்ல, அதை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும், கை எடுக்காமல். ஏன்னா அடியில் பிடிச்சிடும், அடி பிடிச்சிடும், இல்லாட்டி ஒரு கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஒரு கொதி வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து கொதி வர வரைக்கும் கிண்டி விட வேணாம்னு சொன்னல, சும்மா நீங்கள் ஏதாவது வேலை இருந்தால் பண்ணிவிட்டு அப்பப்போ வந்து இந்த மாதிரி லைட்டாக கிண்டி விட்டு கொதி வர வரைக்கும் இந்த மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து கொதி வர்றதுக்கு முன்னாடியே லைட்டாக கெட்டியாகிட்டு பாருங்கள், நல்லா உங்களுக்கு தெரியும் டிஃப்ரென்ஸு. பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணியாக வச்சிருந்தோம், இப்போ கொஞ்சம் கெட்டியாகிருக்கு பாருங்கள். இன்னும் கொதி வந்துட்டுனா நல்லா கெட்டியாகிடும். உங்களுக்கு வந்து என்ன பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொதி வர ஆரம்பிச்சுட்டு இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கலாம்.
இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க, கையெடுக்காமல். உங்களுக்கு வந்து கூழ் வந்து என்ன பதத்துக்கு வேணுமோ அந்த பதம் வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கெட்டியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி தண்ணியாக சாப்பிடுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு என்ன பதம் வேணுமோ அந்த பதத்தில் ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி கொதிச்சதுங்கிறனால நம்ம சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறேன். எனக்கு வந்து இந்த பதம் ஓகே தான். கம்பங்கூழுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அளவு போதுங்கிறதுனால நான் ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ்வை. இப்போது கம்பங்கூழ் காய்ச்சி கீழே வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு தயிர் எடுத்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து பேக்கெட் தயிர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டு தயிர் வேணுனாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஸ்பூன் பார்த்தீங்கன்னா அளவு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பவுலுக்கு பதிலாக நான் பேக்கெட்டில் சேர்க்கறதுனால ஸ்பூன் அளவும் சொல்லிடுறேன். ஒரு பெரிய ஸ்பூன் வச்சு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. குடிக்கிற மாதிரி தானே பண்ணுறோம், அதனால் வந்து நான் இதில் தண்ணி சேர்ப்பேன். இப்போ தயிரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் விஸ்கை வச்சு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ அதுலேயே வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து ஒரு பவுல் எடுத்தேன்ல, அந்த மாவு எடுத்தேன்ல, அதே பவுலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரை பவுல் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் பவுல் வச்சுக்கோங்க, அவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இப்போ நல்லா கிண்டி விட்டுடலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா தயிர் வேணுனாலும் சேர்த்துக்கலாம் சாப்பிடும்போது. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் அந்த கம்பங்கூழ் ராகி கூழ்லாம் பார்த்திங்கன்னா வந்து தயிர் கொஞ்சம் கம்மியாக சேர்க்கறதுனால நான் தயிர் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஒருத்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா தயிர் ஃப்ளேவர் நல்லா பிடிக்கும் போட்டு சாப்பிட்றதுனால. அதனால் வந்து நீங்கள் கெட்டியாக கூட தயிர் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி தண்ணியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கம்பங்கூழ் காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அந்த இதில் வந்து நம்ம தயிர் இதை சேர்த்துக்கலாம். தயிர் இதை சேர்த்து இப்போ நல்லா கிண்டி விடலாம். இப்போ பாருங்கள், குடிக்கிற பதத்துக்கு சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி போன வாட்டி நான் ராகி கூழ் காய்ச்சும் போது ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னேன். சாமி கிட்ட சொன்னேன், வெங்காயம் சேர்த்துட்டேன் சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கும் போது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால வந்து இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வந்து நான் கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் ஒரு கைப்பிடி அளவு சேர்க்குறேன். வெங்காயம் வந்து சாமிக்கு ஒரு நெய்வேத்தியத்துக்கு ஒரு கிண்ணம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் வெங்காயம் சேர்த்துக்கலான் இருக்கேன், நாங்கள் சாப்பிட்றதுக்கு மட்டும். இப்போது இதுலேயே வந்து கூழுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம அடுப்பில் வச்சோம்ல, கட்டிகள் இல்லாமல் கலக்கி அப்பயே கூட சேர்த்துக்கலாம், இல்லை இப்போ இறக்கி விட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இறக்கி விட்டு சேர்க்குறேன். உங்களுக்கு எது சௌரியமாக இருக்கோ அந்த டயத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு பவுல் வச்சுருந்தோம்ல, அதுக்கு சாமிக்கு நெய்வேத்தியமாக வந்து வெங்காயம் சேர்க்கறதுக்கு முன்னாடி எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியத்தை கொடுத்து கிண்ணத்தில் எடுத்து வச்சிட்டேன். மீதி இதில் பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது மீதி இதில் வெங்காயம் சேர்த்து கிண்டி விட்டுடலாம் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வெங்காயம் சேர்த்துட்டேன். இப்போ வந்து சாமிக்கு பார்த்தீங்கன்னா வந்து நெய்வேத்தியத்துக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ சாமி நெய்வேத்தியத்துக்கு வச்சு தீபாவளி காமிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சாமிக்கு நான் விளக்கேற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம செஞ்ச நெய்வேத்திய கூழை வச்சிடலாம். ராகி கம்பு கூழை. வளையல் பார்த்தீங்கன்னா வந்து நான் சாமிக்கு போட்டேன்ல, அது இன்றைக்கி போட்டிருக்கேன். எதனாலன்னு கேட்டிங்கன்னா நேற்று திங்கக்கிழமை, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை கலட்டுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து நாளை கலட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி சாமிக்கு அப்படியே 3 நாள் ஆன மாதிரியும் ஆகிடும்ல, அதனால அப்படியே விட்டுருக்கேன். சாமிக்கு பூ எல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா சாமிக்கு பழைய பூ வச்சு நம்ம விளக்கேற்றக்கூடாது, நைவேத்தியமும் பண்ணக்கூடாது. அதனால பூவெல்லாம் எடுத்துட்டு வளையல் மட்டும் போட்டிருக்கேன்.
அலையாகி ஆர்ப்பரிப்பாய் போற்றி.
சர்வமங்களமங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நிலமாக விரிந்தெம்மை தாங்குகின்றாய் போற்றி. மலையாக உயர்ந்தவளே மலை மகளே போற்றி. எப்பொழுதும் எங்களின் அன்னையே போற்றி. சங்கடங்கள் தீர்த்தருளும் சமயபுரத்தாளே போற்றி. வெற்றிகளை தந்தருளும் வித்தையே போற்றி.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் பால் வைப்பேன்னு சொல்லியிருக்கேன், அதையும் வச்சிடலாம். நான் எப்பயும் போடுற மாதிரி கல்கண்டு சேர்த்துட்டேன். இப்போ நெய்வேத்தியம் காமிச்சிடலாம். நான் சொல்லுவேன்ல 2 நெய்வேத்தியம் இருக்கிறதுனால ஒரு தட்டில் வச்சு காமிச்சிடுறேன். மற்ற சாமிக்கு மேலே இருக்க சாமிக்கெல்லாம் காமிச்சிடலாம். இப்போது தண்ணி விளாவிடலாம். இப்போ நெய்வேத்தியம் காமிச்சாச்சு. அடுத்து தீபாரணை காமிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமை வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் கம்பங்கூழ் வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சிட்டேன். நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்களும் என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். இதில் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும் இல்லை எப்படி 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 பண்ணுறதுன்னு எனக்கு ஐடியா கொடுங்க. Thank you.